2005 2014 ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து வெளிநாட்டில் கல்வி கற்பதற்காக அப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உறவினர்களுக்கு மற்றும் நெருக்கமானவர்களுக்கு பல மில்லியன் ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் அனுர கருணாதிலக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று வாய்மொழி மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் முன்வைக்கப்பட்ட வினாக்களுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இவ்வாறு நிதியை பெற்றவர்கள் தொடர்பான தகவல்களை தாம் சபைக்கு சமர்ப்பித்துள்ளதாக தெரிவித்த அவர் அவர்களில் சிலரின் பெயர்களை நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். விசேடமாக 2005ஆம் ஆண்டு கம்பகா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சரத்சந்திர ராஜகருணாவினால் அவரது மகனான ஹர்ஷன சுப்புன் ராஜகருணாவின் உயர்கல்விக்காக நிதியை பெற்றுள்ளார். அதேபோன்று 2006ஆம் ஆண்டில் கொழும்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாசேன கொடித்துவோக்கு தமது உறவினரான ஐயன் கொடித்துவக்கு என்பவருக்காக நிதியை பெற்றுள்ளார். 2006ஆம் ஆண்டில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த we Radhakrishnan திருமதி கே ராதாகிருஷ்ணன் என்பவருக்காக நிதியை பெற்றுக் கொடுத்துள்ளார் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். அத்துடன் மேலும் பலரும் இவ்வாறு நிதியை பெற்றுள்ளதாகவும் அவர்களுக்காக பல மில்லியன் ரூபாய் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதே நேரம் புலமை பரிசில் பெற்று வெளிநாடுகளுக்காக கல்வி கற்பதற்கு சென்று நாடு திரும்பாதவர்கள் தொடர்பில் இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அமைச்சர் அனுர கருணாதிலக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த பட்டியலில் குறிப்பிடப்பட்டிருக்கும் we Radhakrishnan தாம் அல்லவெனவும் குறித்த காலப்பகுதியிலோ அதற்கு முன்னதாகவோ தாம் நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கவில்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். அமைச்சர் குறிப்பிடும் காலப்பகுதியில் தமது பெயரில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இருந்தமையினால் அவரது பெயருக்கு பதிலாக தமது பெயர் தவறாக குறிப்பிடப்பட்டிருக்கலாம் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். வியட்நாமில் ஆபிரிக்க பன்றிக் காய்ச்சல் தீவிரமடைந்துள்ளது. கடந்த 2 வாரங்களில் இந்த காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட பன்றிகளின் எண்ணிக்கை 3 மடங்காக அதிகரித்துள்ளன. இந்த ஆண்டு இதுவரை 972 ஆபிரிக்க பன்றிக் காய்ச்சல் பாதிப்புகள் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த நிலையில் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட பன்றிகள் இறந்துவிட்டன அல்லது கொல்லப்பட்டுள்ளதாக வியட்நாம் தகவல்கள் கூறுகின்றன. ஆபிரிக்க பன்றிக் காய்ச்சல் பல ஆண்டுகளாக உலகளாவிய பன்றி இறைச்சி சந்தையை சீர்குலைத்து வருகின்றது. 2018 2019 ஆண்டில் ஏற்பட்ட மிக மோசமான தொற்று நோயால் உலகின் மிகப்பெரிய பன்றி உற்பத்தியாளரான சீனாவில் உள்நாட்டு பன்றிகளில் பாதியளவானவை மரணமடைந்தன. இதனால் 100 பில்லியன் டாலர்களுக்கும் அதிகமான இழப்புகள் ஏற்பட்டதாக மதிப்பிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து தேசபந்து தென்னகோனை விலக்குவதற்கான பிரேரணை 177 வாக்குகளால் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆளும் மற்றும் எதிர்க்கட்சியினர் இணைந்து இந்த பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களித்தனர். இந்த வாக்கெடுப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மாத்திரம் கலந்து கொள்ளவில்லை. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவினால் இதற்கான பிரேரணை இன்று காலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து தேசபந்து தென்னகோனை விலக்குவதற்கான பிரேரணை 177 வாக்குகளால் நாடாளுமன்றத்தில்